من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரை கொண்டு இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய நல்வழியை பின்பற்றி வாழ்ந்த அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்ற நிலவட்டுமாக. ஆமீன். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையை கொண்டு நாம் எல்லாம் புனிதமான நாட்களிலே, அல்லாஹ்விற்கு மிகவும் பிரியமான நாட்களிலே, அல்லாஹுடைய பிரியமான இடத்திலே, பூமியில் இறைவனுக்கு பிரியமான இடம் என்றால் அது அல்லாஹுடைய பள்ளிவாசல்கள். அந்த பள்ளிவாசல்களிலே மிக உயர்வான ஜும்மாவினுடைய தினத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடி அல்லாஹுவை வணங்குவதற்காக அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் நம்முடைய எல்லா அமல்களையும் அவனுடைய விசேஷ கிருபையை கொண்டு ஏற்று அருள் புரிவானாக. ஆமீன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புனிதமிக்க துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்பமாக இருக்கக்கூடிய நாட்களிலே அல்லாஹ் மிகப்பெரிய அருளை வைத்திருக்கின்றான். இந்த வருடத்தினுடைய இஸ்லாமிய வருடத்தினுடைய கடைசி மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதம், இதிலே அல்லாஹு தாலா மிக உன்னதமான நல் அமல்களை விரும்பக்கூடிய நாட்களை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். இந்த நாட்களிலே ஹாஜிகள் அல்லாஹ்வுடைய ஆலயத்திற்கு புறப்பட்டு அவனுடைய வணக்கத்தில் ஈடுபடுவதற்காக, ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக உலகெங்கிலிருந்தும் இறைவனை நோக்கி ஈசல் போல படை படையாக அணிதிரண்டு வந்து கொண்டிருந்தார்கள். அங்கே அவர்கள் அல்லாஹ்வுடைய அந்த கிரிகைகளை, ஹஜ்ஜுடைய கிரிகைகளை நிறைவேற்றுவதற்காக தல்பியா முழக்கத்தோடு தன்னுடைய பிறவி பலனை அடைய வேண்டும் என்பதற்காக எத்தனையோ தினங்கள் இந்த ஆலயத்திற்கு நாம் வந்துவிட மாட்டோமா, நம்முடைய வாழ்நாள் முழுவதிலும் வாழும் காலத்தில் ஒரு நாளாவது அங்கு வந்து இறைவனுடைய ஆலயத்தை தரிசித்து விட மாட்டோமா, ஹஜ் என்கின்ற மிகப்பெரிய அந்த அமலை நாம் செய்துவிட மாட்டோமா, இறைவனுடைய முதல் ஆலயத்தை நாம், இந்த பூமியினுடைய முதல் ஆலயத்தை நாம் கண்டு களித்து விட மாட்டோமா, அங்கே பூரிப்பு அடைந்து விட மாட்டோமா என்று அக மகிழ்ந்தவர்களாக உலகெங்கிலிருந்தும் படையெடுத்து வந்து கொண்டிருந்த நாட்கள். அந்த எண்ணத்தை பூர்த்தியாகுவதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நாட்கள். ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் அப்படி என்றால், ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே ஒரு நாளாவது ஒரு முறையாவது அந்த பாக்கியத்தை அல்லாஹ்விடத்திலிருந்து பெற்றுவிட மாட்டோமா என்று எண்ணி எண்ணி ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நாட்கள். இந்த நாட்களினுடைய இந்த பொக்கிஷமான அந்த நேரத்தை உபயோகப்படுத்தி இறையினுடைய நெருக்கத்தை பெற்றுவிட மாட்டோமா என்று இறை அமல்களிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய நாட்கள். அப்படி ஒரு மகத்துவமான முக்கியமான நாட்களிலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாட்களை குறித்து சொல்லுகின்ற பொழுது என்ன சொன்னார்கள்? மா மின் ஐயாமின் அஃதலு இன்தல்லாஹி வலல் அமலு ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹி அஸ்ஸ வஜல் மின் ஹாதிஹில் ஐயாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளை குறித்து நமக்கு எப்படி அறிமுகப்படுத்துகிறார்கள் என்றால், இறைவனுக்கு, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அமல்கள் வேறு எந்த நாட்களை காட்டிலும் இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை போன்று வேறு எந்த நாட்களினுடைய அமல்களும் அல்லாஹ்விற்கு மிக உகந்ததாக பிரியமானதாக இருக்க முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாட்களினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு அழகாக சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். ஏன் இந்த நாட்களுக்கு அவ்வளவு மதிப்பு? இந்த 10 நாட்கள் 13 நாட்களுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் இஸ்லாத்திலே கொடுக்கப்படுகிறது என்று பார்க்கின்ற பொழுது, அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாமா இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் புகாரி ஷெரீஃபினுடைய நபிமொழி புகாரி ஷெரீஃப் இருக்கிறது இல்லையா, அந்த புகாரி ஷெரீஃபினுடைய மிக உன்னதமான ஷரகுகளை எழுதக்கூடியவர்களிலே முதன்மையானவர்கள் என்று நாம் எடுத்து பட்டியலிட்டோம் என்று சொன்னால் இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி அவர்களுடைய விளக்கம். அந்த ஷரகுகளுக்கு சொந்தக்காரரான இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த நாட்களுக்கு அப்படி என்ன முக்கியத்துவம் தெரியுமா? லிஇஜ்திமாஇ உம்மஹாத்தில் இபாதா. இந்த 10 13 நாட்கள் எல்லா அமல்களினுடைய ஒரு காம்பினேஷன், எல்லா அமல்களையும் இந்த 10 13 நாட்களிலே நாம் அடக்கிக் கொள்ளலாம். எல்லா அமல்களும் ஒரு மனிதனுக்கு, ஒரு அடியானுக்கு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்குரிய அமல்கள், இறை நெருக்கத்தை தரக்கூடிய அமல்கள் அனைத்தும் ஒரு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த 13 நாட்கள் என்று சொல்கிறார். இந்த நாட்களிலே ஈமான் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் 10 நாட்களில் 9 நாட்களையும் தொடர்ந்து நோன்பு நோற்பார்கள். அல்லது குறைந்தபட்சம் 9வது தினத்தில் அரஃபாவினுடைய நோன்பு இருக்கிறது, அந்த நோன்பை நோற்பார்கள். நோன்பு கிடைத்து விடுகிறது. இந்த நாட்களிலே அதிக அதிகமாக திக்ருகள் செய்யுங்கள், அல்லாஹ்வை புகழுங்கள், தல்பியா என்கின்ற தக்பீரையும் நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் நமக்கு இருக்கிறது. ஆக திக்ருகள் முழங்கப்படுகின்றன. ஹஜ்ஜுடைய அமல், ஹாஜிகள் அங்கு சென்று ஹஜ்ஜு செய்கின்றார்கள். தொழுகைகள், திக்ரு, தொழுகை, ஹஜ்ஜு, நோன்பு என்று கலிமா, திக்ரு என்று எல்லா அமல்களும் ஒரு சேர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், உன்னதமான காலகட்டம் தான். அதிலும் அல்லாஹ் அங்கீகாரம் கொடுத்து அவனுக்கு பிடித்தமான நாட்கள் வேறு நாட்களை காட்டிலும் இதுதான் என்று சொல்கின்ற பொழுது வேறு என்ன நமக்கு தேவை?
அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாதம் இந்த மாதம், துல்ஹஜ்ஜுடைய மாதம் அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாதம். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முகாஷஃபத்துல் குலூப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிதாபிலே இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் சொல்லுகிறார்கள் அருமையாக, இன்னல்லாஹ இஹ்தார மின் ஐயாமின் அர்பஅ வ மினஷ் ஷுஹூரி அர்பஅ வ மினன் நிசாஇ அர்பஅ வ அர்பஅத்துன் யுஸ்பிகூன இலல் ஜன்னஹ் வ அர்பஅத்துன் இஷ்தாகத் லஹுமுல் ஜன்னஹ். என்ன அர்த்தம் என்று சொன்னால், நிச்சயமா அல்லாஹு தஆலா 4 நாட்களை அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுத்து கொண்டான். 4 நாட்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொண்டான். அல்லாஹ் 4 மாதங்களை தேர்ந்தெடுத்து கொண்டான். 4 பெண்களை அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுத்து கொண்டான். 4 நபர்களை அல்லாஹு தஆலா சொர்க்கத்திற்குள் முந்தி செல்ல வைக்கின்றான். சொர்க்கத்திற்கு 4 பேர்கள் முந்திக் கொண்டு முதலில் செல்வார்கள். இன்னும் 4 பேரை சொர்க்கமே அவர்களை எதிர்பார்த்து தவமாய் தவம் இருக்கும். 4 நாட்களை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கின்றான். 4 மாதங்களை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கின்றான். 4 பெண்கள், உன்னதமான உயர்வான பெண்களை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கின்றான். சுவனத்திற்கு முந்தி செல்லக்கூடிய 4 பேர், அதுபோல சொர்க்கமே எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய 4 பேர். 4 நாட்கள் என்ன தெரியுமா? ஜும்மாவினுடைய நாளை அல்லாஹு தாலா தேர்ந்தெடுக்கின்றான். அரஃபாவினுடைய நாளை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கின்றான். யௌமுன் நஹர், அதாவது நம்ம குர்பானு கொடுக்கிறோம் இல்லையா, அந்த நாட்கள், அதை அல்லாஹு தாலா தேர்ந்தெடுக்கின்றான். யௌமுல் ஃபித்ர், பெருநாளுடைய தினத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கின்றான். இப்படி 4 நாட்கள், 4 மாதங்களை அல்லாஹு தாலா முஹர்ரம் மாதம், துல் ஹஜ்ஜா மாதம், துல் காதா மாதம், ரஜப் மாதம், இந்த 4 மாதத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கின்றான் புனிதமான மாதங்களாக. 4 பெண்கள், மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா நபியினுடைய அம்மா இருக்காங்களே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை மனைவி ஹதீஜா அம்மையார், ஆசியா அம்மையார், அது யார் தெரியுமா? ஃபிரௌனுடைய கொடுங்கோலன் ஃபிரௌனுடைய மனைவி. அந்த அம்மா ரொம்ப சீதேவியாக வாழ்ந்தார்கள், இறைவனை நம்பினார்கள். என்னதான் ஃபிரௌனுடைய மனைவியாக அவனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் பணிந்தவர்களாக இருந்தார்கள், அல்லாஹ்வை நம்பினார்கள். அடுத்து ஃபாத்திமா பின்த் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் அவர்களுடைய அருமை மகள் ஃபாத்திமா அம்மையார். இந்த 4 பேர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கின்றார்.
சுவனத்திற்கு முந்தி செல்லக்கூடிய 4 பேரை குறிப்பிடுகின்ற பொழுது அருளே உருவான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முந்திக் கொண்டு செல்லுவார்கள். அவர்கள் ஆரம்பமாக செல்லக்கூடியவர்கள். சல்மான் அல் ஃபாரிசி நபிகள் நாயகம் அவர்கள் அரபி. சல்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பாரசீகத்தில் உள்ளவர். ரசூலுல்லாஹ் பாருங்க, சொர்க்கத்திற்கு முந்தி செல்லக்கூடியவர்கள் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ்விடத்துல அரபுகள் என்கின்ற நாங்கள் பெருமைக்குரியவர்கள் என்கின்ற ஒரு சிறு துளி கூட அந்த இன வெறி இருந்தது கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, ரசூலுல்லாஹ் ஆரம்பத்துல ரசூலுல்லாஹ் முதல்ல முந்திட்டு போறாங்க. அதுக்கு அடுத்தது அதாவது சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், மூன்றாவதாக சுஹைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அவர் ரோமானியர்கள் ஒருவர். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அவர் அபிசீனிய நாட்டிலிருந்து இருக்கக்கூடிய ஒருவர். இப்படி இவர்களெல்லாம் ஆரம்ப கட்டமாக சொர்க்கத்திற்குள் நுழைவார்கள். சுவர்க்கமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களை பற்றி சொல்லும் பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அங்கேயும் சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இவர்களுக்கெல்லாம் சொர்க்கம் ஏங்கி கொண்டிருக்கிறதாம். அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, மிக்தாத் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இப்படி இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த பட்டியலில் கூறுகின்ற பொழுது புனிதமிக்க மாதங்களாக துல்ஹஜ்ஜா இந்த மாதத்தை அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாதம் என்று சொல்லுகிறார். ஹஜ்ஜுடைய வணக்கங்கள், கிரிகைகள் இவைகளை பற்றி நாம் பேசுகின்ற பொழுது நாம் சற்று புறந்தள்ளிவிட்டு பேச முடியாத ஒருவர் யார் என்று சொன்னால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ்வினுடைய ஹலீல், நண்பர், உற்ற நண்பர் என்று சொல்லப்படக்கூடிய போற்றப்படக்கூடிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள் இல்லையா? அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் இந்த ஹஜ்ஜுக்கு ஒரு மூலக்கரு, முக்கியமான ஒரு கதாநாயகர். அவர் ஒன்றும் சாதாரணமான ஒரு மனிதர் அல்ல. அவர் வாழுகின்ற ஆரம்ப கட்ட காலத்திலே அவர் ஒருவர் தான் முஸ்லிம். அந்த ஊரிலே அவர் ஒருவர் மட்டுமே முஸ்லிம். அவர் ஒருவர் மட்டுமே இறைவனை நம்பியவர். மற்ற அத்துணை பேர்களும் இறை நம்பிக்கை இல்லாதவர்கள், அல்லாஹ்வை நம்பாதவர்கள்.
அப்படி அவர்கள் ஒருவராக தனித்திருந்து தௌஹீதை இந்த உலகத்திற்கு சொல்லிக் கொடுத்து அல்லாஹ்வை பிரகடனப்படுத்தினார்கள் இல்லையா? அந்த ஒருமையில் தனித்திருந்த அந்த நபியை அல்லாஹ் குர்ஆனில் எப்படி புகழ்கிறான் தெரியுமா? அவர் ஒருவர் அல்ல அப்படிங்கிறான் அல்லாஹ். இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன், அவர் ஒண்ணு தனி ஆள் அல்ல, ஒரு ஆள் அல்ல, அவர் ஒரு முழு சமுதாயம் என்று சொல்லுகின்றான் அல்லாஹ் தஆலா. அவர் ஒருவர் அல்ல, அவர் ஒரு சமுதாயம். ஊர்ல அவர் ஒருத்தராக தனியாக இறைவனை நம்பினார். அல்லாஹ் குர்ஆனில் கியாமத் வரையிலும் அவர் தனியான ஆள் இல்லை. அல்லாஹ் அவரை எப்படி புகழ்கின்றான் என்றால் அவர் ஒரு சமுதாயம் என்று சொல்லுகின்றான். அருமையான அல்லாஹ்வின் அடியார்களே, இது எதை சொல்லுகிறது என்றால், இறைவனுடைய நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் வேரூன்றி இருந்தால் நாம் தனிநபர் அல்ல, நாம் ஒரு சமுதாயத்திற்கு பலம். அந்த ஈமானும் உறுதியும் எப்பொழுது குறைகின்றதோ அப்பொழுதுதான் நாம் பலகீனப்படுகின்றோம். நாம் பலகீனப்படுகின்றோம். இறைவன் நம்முடைய உள்ளத்தில் நிரம்பி இருந்தால் நாம் ஒவ்வொருவரும் ஒரு நபர் அல்ல, ஓர் ஆயிரம் நபர், 1,00,000 நபர், ஒரு சமுதாயத்திற்கு சமம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ரயீசுல் முஃபஸ்ஸிர் என்று சொல்லப்படக்கூடிய தஃசீர் முஃபஸ்ஸிரீன்கள் அவர்களுக்கெல்லாம் தலைவர் என்று அழைக்கப்படக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்கின்ற பொழுது என்ன சொல்லுகிறார் என்றால், அவர் ஒரு சமூகத்திற்கு சமம் என்று சொன்னால் என்ன அர்த்தம் தெரியுமா? அவர் ஒரு பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருக்கக்கூடிய ஒரு சமூகம் எவ்வளவு பலமானதோ அதே போன்று பலமானவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். பல்லாயிரக்கணக்கான நபர்கள் கொண்ட சமூகம், ஒரு சமுதாயம் எப்படி மன உறுதி எவ்வளவு அவர்களிடத்தில் இருக்குமோ அதே உறுதி இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உண்டு. அத்துணை பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய ஈமான் எப்படி இருக்கிறதோ அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உண்டு என்று வர்ணிக்கின்றார். அல்லாஹ் அவர்களை குறித்து இன்னொரு இடத்தில் சொல்கின்ற பொழுது அவர்களை சிறந்த வழிகாட்டி என்று சொல்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறந்த வழிகாட்டி என்று சொல்கின்றான். கது கானத் லகும் உஸ்வத்துன் ஹஸன ஃபீ இப்ராஹீம் வல்லதீன மஅஹு. அல்லாஹ் சொல்றான், இவரிடத்திலே உங்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோடு இருப்பவரிடத்திலும் உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி உண்டு என்று அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். அவரை ஒரு நல்ல வழிகாட்டி என்பதாக அல்லாஹ் நமக்கு பிரகடனப்படுத்துகின்றான். அருமையானவர்களே, குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா இரண்டு பேரை குறித்து அல்லாஹ் தஆலா அழகிய ஒரு வழிகாட்டி என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஒன்று எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, என்னுடைய நபி ரசூல் இருக்கிறாரே, இவரிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று நபியை புகழுகின்றான். இன்னொரு இடத்தில் கது கானத் லகும் ஃபீ உஸ்வத்துன் ஹஸனத்தன் ஃபீ இப்ராஹிம், இப்ராஹிம் அவரிடத்திலும் அவர்களோடு இருப்பவரிடத்திலும் உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கின்றான். எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தள்ளி வைத்துவிட்டு நம்மால் ஹஜ்ஜுடைய பழக்க வழக்கங்களை நாம் பார்க்க முடியாது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை நமக்கு பல படிப்பினைகளை சொல்லித் தருகின்றது. அவர்களுடைய வாழ்க்கையை கொண்டு முழு சமுதாயத்திற்கும் அல்லாஹ் தாலா படிப்பினைக்குரிய பல விஷயங்களை சொல்லித் தருகின்றான். அவர்கள் பட்ட சோதனைகள், அவர்கள் பட்ட வேதனைகள், அவர்களுடைய வாழ்க்கையிலே தனித்து விடப்பட்டார், அவர்களுடைய வாழ்க்கையிலே சிறு வயதிலேயே புறந்தள்ளப்பட்டார், குடும்பத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டார். அவருக்கு மிக பிரியமான குடும்பத்தை அனந்தரமாக ஒரு பாலைவனத்திலே விட்டுவிட்டு செல்ல அல்லாஹ் சொன்னான். அந்த குடும்பத்தில் உதிர்த்த ஒரு மலர் இப்ராஹிம் நபியை, இஸ்மாயில் நபியை இப்ராஹிம் நபி அவர்கள் அறுத்து பலியிட வேண்டும் என்று அல்லாஹு தாலா ஆணையிட்டான். இது எல்லாம் அல்லாஹு தாலா இந்த நபியின் மூலமாக நமக்கு கொடுக்கக்கூடிய பாடங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு சோதனைகளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். வாழ்க்கையே சோதனையாக மாறிவிட்டது என்று புலம்பக்கூடிய நாம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையை என்றாவது புரட்டி பார்க்கின்றோமா? அவருடைய ஈமான் எப்படி இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோமா? அல்லாஹ் ஏன் சோதனைகளை நம்முடைய வாழ்க்கையில் கொடுக்கின்றான்? ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு தாய் தன்னுடைய குழந்தை அபரிமிதமான அன்பு வைத்திருக்கக்கூடிய ஒரு குழந்தையை, அந்த குழந்தைக்கு காய்ச்சல் அல்லது நோய் ஏற்படுகிறது. நோய் ஏற்பட்டவுடன் அந்த குழந்தைக்கு என்ன செய்யணும்? சிகிச்சை கொடுக்க வேண்டும். சிகிச்சை கொடுப்பது எப்படி? மருந்து கொடுக்க வேண்டும். மருந்து கொடுக்க வேண்டும் என்றால் அந்த குழந்தையை மருந்து எப்போ கசப்பான மருந்தாகத்தான் இருக்கும். ஒரு வீட்டில் குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு நோய், தாய் முன் நின்று இந்த கசப்பாக இருந்தாலும் கூட அந்த மருந்தை கொடுப்பாள். மருந்தை கொடுக்கின்ற பொழுது அந்த குழந்தை ஆட்பறிக்கும், அங்கும் இங்குமாக கையும் காலும் உதறும். அந்த குழந்தை வாயில் வைத்து குடிக்காத அந்த மருந்தை.
சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் அப்படியே நின்று பார்த்து கொண்டிருப்பார்கள். இந்த அவர்களுடைய உள்ளத்திலெல்லாம் இவ்வளவு கஷ்டப்படுகிறது என்று நினைப்பார்கள். இந்த தாய்க்கும் அந்த எண்ணம் இருக்கும். ஆனால் இந்த தாய் எப்படியும் இந்த நேரத்தில் இந்த குழந்தையினுடைய ஆரோக்கியம் மட்டும்தான் என்னுடைய பிரதானம், எனவே இந்த குழந்தையை நான் காப்பாற்ற வேண்டும் என்றால் நான் மருந்து கொடுக்க வேண்டும். அது கசப்பான மருந்தாக இருந்தாலும் உரைப்பான மருந்தாக இருந்தாலும் சரி, எனவே அந்த குழந்தைக்கு இந்த மருந்தை கொடுப்பாள். அந்த குழந்தை கசப்பான மருந்தை கஷ்டப்பட்டு குடிக்கக்கூடிய, சாதாரணமாக அழுதால் கூட தாங்க முடியாத அந்த தாய் அந்த குழந்தை கசப்பான ஒரு மருந்தை கஷ்டப்பட்டு கொடுக்கிறாள் என்றால் அந்த தாய்க்கு அன்பு இல்லை என்று அர்த்தமாகி விடுமா? அந்த தாய்க்கு அன்பு இருப்பதனால் தான் அதை செய்கின்றாள். இது போலத்தான் அல்லாஹு தாலா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சில கஷ்டங்களையும் சில வேதனைகளையும் சில சோதனைகளையும் நமக்கு கொடுத்து நம்மை அல்லாஹ்வின் பக்கம் நெருக்குகின்றான், நமக்கு நேர்வழி காட்டுகின்றான், நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகின்றான். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்றான். ஆனால் இதை நாம் புரிந்து கொள்வதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார் தெரியுமா? இன்னல்லாஹ இதா அஹப்ப கௌமன் இப்தலாஹும் ஃபமன் ஸபர ஃபலஹு ஸப்ர் வமன் ஜஸஅ ஃபலஹுல் ஜஸா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா ஒரு கூட்டத்தை, ஒரு மக்களை சோதிக்கிறான் என்று சொன்னால் அதில் அவர்கள் பொறுமையோடு இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு பொறுமை கிடைக்கும். அதாவது அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ, இன்னல்லாஹ் இத அஹப்ப கௌமன், யாரை அல்லாஹ் விரும்புகிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் சோதனை கொடுப்பான். அந்த சோதனையின் போது அவர்கள் பொறுமை காத்தால் அவர்களுக்கு பொறுமை கிடைக்கும், அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். ஃபலஹு ஸப்ர் வமன் ஜஸா ஃபலஹுல் ஜஸா. யார் பயந்து நடுங்கி பேனிக் ஆகுறாங்களோ அவர்களுக்கு அந்த மாதிரியே ஆயிரும். ஆக ஒரு சோதனை வருகிறது என்றால் அந்த சோதனை கண்டு நாம் அஞ்சக்கூடாது. ஒரு கவலை ஏற்படுகிறது என்றால் அந்த கவலையை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். இறைவனிடத்திலேயே நாம் அதற்கான வழியை நாம் தேட வேண்டும். இதுதான் நல்லடியார்களுடைய பண்பு. அல்லாஹு தாலா அடுக்கடுக்கான சோதனைகளை காணுகின்ற பொழுது நாம் எப்படி நினைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார் என்றால், இது அல்லாஹ்விடத்தில், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருகிறது என்பதை நாம் எண்ண வேண்டும். அல்லாஹ்வுக்காக நாம் எதையும் செய்வதற்கு தயாராக வேண்டும். அதற்கு அல்லாஹ்வுடைய விருப்பத்திற்கு நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்கள் தான் குர்பானியினுடைய தத்துவங்கள். குர்பானி எதற்கு? அல்லாஹ்விற்காக நான் எதையும் செய்வதற்கு தயாராகுவேன், எதையும் இழப்பதற்கு நான் தயாராகுவேன்.
எல்லாம் இறைவன் புறத்திலிருந்து வந்தது. அல்லாஹ்வுடைய விருப்பத்திற்கு தான் நான் முன்னுரிமை கொடுப்பேன், என்னுடைய விருப்பத்திற்கு இல்லை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வரக்கூடிய அரஃபாவுடைய நாளில் நோன்பு நோக்க வேண்டும். இந்த நோன்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, சௌமு யௌமி அரஃபா யுகஃபிரு சனத்தைனி மாதியத்தன் வ முஸ்தக்பிலா, முந்தைய பிந்தைய 2 வருடத்தினுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக இந்த நோன்பு அமைகிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த நோன்பை ஆர்வமூட்டி இருக்கிறார். ஹாஜிகளுக்கு இந்த நோன்பு இல்லை, நமக்கு இந்த நோன்பு பிடிக்க வேண்டும் ஊரில் இருக்கக்கூடியவர்கள். எனவே அல்லாஹு தாலா இந்த புனிதமான நாட்களை சிறப்பான வழியில் நாம் செலவு செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்று எல்லா நோன்பு, திக்ரு, எல்லா வணக்கங்களிலும் ஈடுபட்டு அல்லாஹ்வுடைய அருளை நாம் பெறுவோமாக. வல்ல ரஹ்மான் ஹாஜிகளுக்கு சிறந்த முறையில் எல்லா காரியங்களையும் லேசாக்கி அவர்களுடைய ஹஜ்ஜை மப்ரூரான ஹஜ்ஜாக ஏற்றுக்கொள்வானாக. ஹஜ்ஜு செய்வதற்கு நாடி உள்ளவர்களுக்கு விரைவாக அந்த பலனை கிடைப்பதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. ஹஜ்ஜுடைய பாக்கியம் இல்லாதவர்களுக்கு விரைவாக அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைப்பதற்கும் பெருமானாருடைய கபரை ஜியாரத் செய்வதற்குரிய நல்ல வாய்ப்பை நம் அனைவருக்கும் அதிக அதிகமாக நம்முடைய வாழ்க்கையிலே தருவானாக என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.